TamilCinemaNew.in.
Chennai தண்டையார்பேட்டையை வசித்து வருபவர் குருவம்மா. இவருக்கு சொந்தமான வீட்டில் ஒரு பெண் தனது +2 படிக்கும் மகளுடன் வசித்து வந்தார். மற்றொரு வீட்டில் 24 வயதான வாலிபர் ஒருவர் தங்கியிருந்திருக்கிறார். மாணவியும் அந்த இளைஞரும் அண்ணன் தங்கி போல பழகி வந்தனர். இந்த நிலையில் மொட்டை மாடிக்கு சென்று வீட்டு உரிமையாளர் குருவம்மா அதிர்ச்சி அடைந்தார். அங்கு ஒரு குழந்தை சடலம் இருந்தது. இது குறித்து அவர் காவல்துறையில் தகவல் தெரிவித்தார். பின்னர் காவல்துறை நடத்திய விசாரணையில் அந்த மாணவியை அந்த வாலிபர் பலாத்காரம் செய்ததும் அதன் காரணமாகவே அந்த மாணவி கர்ப்பமாக இருந்த நிலையில் கழிவறை சென்ற பொழுது இறந்த நிலையில் ஆண் குழந்தை பிறந்ததாகவும் தெரிய வந்தது. இதனை அடுத்து தாயாரிடம் கூறிய அந்த மாணவி இருவரும் என்ன செய்வதென்று தெரியாமல் குழந்தையை வீட்டில் மொட்டை மாடியில் இருந்த ஒரு அறையில் போட்டுவிட்டனர். அண்ணன் தங்கை, அப்பா மகள் என முன்பின் தெரியாதவரிடம் உரிமையாக பழகி வாழ்க்கையை பறிகொடுக்க வேண்டாம் என்பதே இச்சம்பவம் உணர்த்தும் பாடம். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.